ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவத்தே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதீம் யாசம் ததோ ஜெயம் உதீரயேத். நஷ்டப்பிராயேஷு அபத்ரேஷு நித்யம் பாகவத சேவையாம் பகவதி உத்தமஸ்லோகே பக்திர்பவதி நைஷ்டகி. முகம் கரோதி வாச்சாலம் பங்கும் லங்காய தே கிரிம் யத்கிருபா தமகம் வந்தே ஸ்ரீகுரும் தீனதாரிணம் பரமானந்த மாதவம் ஸ்ரீ சைத்தன்ய ஈஸ்வரம். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் 8 அத்தியாயம் 1 பிரபஞ்ச நிர்வாகிகளான மனுக்கள் என்னும் தலைப்பில் பதம் 16. தம் ஈகமானம் நிரகங்கிருதம்புதம் நிராசிஷம் பூர்ணம் அனன்யசோதிதம் நிரூன் சிக்ஷயந்தம் நிஜவர்த்ம சம்ஸ்திதம் பிரபும் பிரபத்யே அகில தர்ம பாவனம். டிரான்ஸ்லேஷன். பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் ஒரு சாதாரண மனிதனைப் போலவே செயலாற்றுகிறார் என்றாலும் செயலின் பலன்களை அவர் அனுபவிக்க விரும்புவதில்லை. அவர் பூரண அறிவுடையவரும் பௌதீக ஆசைகள் மற்றும் வழிபிறழ்தல் ஆகியவற்றிலிருந்து விடுபட்டவரும் முற்றிலும் சுதந்திரமானவரும் ஆவார். பர்பட் பை ஸ்ரீல பிரபுபாத். ஜெய் ஸ்ரீல பிரபுபாத். ஹரே கிருஷ்ணா. இதோட எக்ஸ்பிளனேஷன் போன ஆடியோவில் பாதி பார்த்துருக்கோம், பேலன்ஸ் இப்போ பார்க்கலாம். சுயம்புவ மனு மனிதகுலத் தலைவராவார். மனித சமூகத்திற்கு வழிகாட்டுவதற்காக மனு சம்ஹிதை எனப்படும் அவர் ஒரு கிரந்தத்தை கொடுத்துள்ளார். இங்கே அவர் வெவ்வேறு அவதாரங்களில் இருக்கும் முழுமுதற் கடவுளை பின்பற்றுமாறு நமக்கு கட்டளையிடுகிறார். இந்த அவதாரங்களை ஜெயதேவ கோஸ்வாமி பின்வருமாறு சுருக்கமாக விளக்கியுள்ளார். கேசவதுர்த்தா மீனசரீரா ஜெய ஜெகதீஷகரே, கேசவதுர்த்தா நரஹரி ரூபா ஜெய ஜெகதீஷகரே, கேசவதுர்த்தா புத்த ஷரீரா ஜெய ஜெகதீஷகரே. அதாவது பகவானுடைய மச்ச அவதாரம், நரசிம்ம அவதாரம், புத்த அவதாரம் ஆகியவற்றை பின்பற்றுமாறு ஜெயதேவ கோஸ்வாமி சுருக்கமாக கூறுகிறார். பகவானுடைய அவதாரங்களின் உபதேசங்களை, முக்கியமாக உண்மையுருவில் உள்ள ஸ்ரீமத் பகவத்கீதையின் உபதேசங்களை பின்பற்றுமாறு சுயம்புவ மனு நமக்கு உபதேசிக்கிறார். இவ்வாறாக ஸ்ரீ சைத்தன்ய மகாபிரபுவால் உபதேசிக்கப்பட்டவாறு பக்தி மார்க்கத்தின் மதிப்பை சரியாக உணர்ந்து ஸ்ரீ சைத்தன்ய மகாபிரபுவின் செயல்களை சர்வபௌம பட்டாச்சாரியார் தெளிவாக விளக்கியுள்ளார். வைராகிய வித்யா நிஜ பக்தி யோக சிக்ஷார்த்தம் ஏகக புருஷ புராண ஸ்ரீகிருஷ்ண சைத்தன்ய ஷரீரதாரி கிருபாம்புதிர்யஸ்தம் அகம் பிரபத்யே.
பரமபுருஷ பகவானாகிய ஸ்ரீ கிருஷ்ணர் பகவான் ஸ்ரீ சைத்தன்ய மகாபிரபுவின் உருவில் அவதரித்துள்ளார். நிஜமான அறிவு, அவரது பக்தி தொண்டு மற்றும் கிருஷ்ண உணர்வை பேணி வளர்க்காத அனைத்தையும் துறப்பது ஆகியவற்றை நமக்கு போதிப்பதற்காக அவர் அவதரித்தார். அவர் ஒரு உன்னதமான கருணைக்கடல் என்பதால் அந்த கருணை பொழிவதற்காகவே அவர் அவதரித்துள்ளார். அப்பேற்பட்ட பரமபுருஷ பகவானின் தாமரை பாதங்களில் நான் சரணாகதி அடைவேனாக. சைத்தன்ய சந்திரோதய நாடகம். இதுவே மேற்கூறிய ஸ்லோகத்தின் பொருளாகும். இந்த கலியுக மக்களால் முழுமுதற் கடவுளின் உபதேசங்களை பின்பற்ற முடியவில்லை. ஆகவே எவ்வாறு கிருஷ்ண உணர்வை பெறுவது என்பதை உபதேசிப்பதற்காக பகவான் ஸ்ரீ கிருஷ்ண சைத்தன்யராக வருகிறார். ஒவ்வொருவரும் தம்மை பின்பற்ற வேண்டும் என்றும் கலியுகத்திலுள்ள இழிவடைந்த ஆத்மாக்களை விடுவிப்பதற்காக ஒவ்வொருவரும் ஒரு குரு ஆக வேண்டும் என்றும் அவர் அனைவரையும் கேட்டுக்கொள்கிறார். யாரே தேக தாரே கக கிருஷ்ண உபதேச ஆமார ஆக்ஞாய குரு ஹஜா தார ஏ தேச. பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரால் ஸ்ரீமத் பகவத்கீதையிலும் ஸ்ரீமத் பாகவதத்திலும் அளிக்கப்பட்டுள்ள கட்டளைகளை பின்பற்றும்படி அனைவருக்கும் உபதேசிக்க வேண்டும். இவ்வாறாக ஒரு ஆன்மீக குருவாகி இந்த பூமியிலுள்ள அனைவரையும் முக்தியடைய செய்ய முயற்சி செய்வாயாக. சைத்தன்ய சரிதாமிர்தம் மத்திய லீலையில் மேற்கூறிய ஸ்லோகத்தின் பொருள் இதுவே. எப்படி பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரின் உபதேசங்களை பின்பற்றுவதன் மூலமாக மகிழ்ச்சியாக வாழ்வது என்பதை மனித சமூகத்திற்கு போதிப்பதே பகவான் ஸ்ரீராமர், பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் மற்றும் பகவான் ஸ்ரீ சைத்தன்ய மகாபிரபு ஆகியோரின் ஒரே நோக்கமாகும். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் 8 அத்தியாயம் 1 பிரபஞ்ச நிர்வாகிகளான மனுக்கள் என்னும் தலைப்பில் பதம் 16 ஸ்ரீல பக்திவேதாந்த சுவாமி பிரபுபாதாவின் விளக்க உரை இத்துடன் நிறைவடைந்தது. ஹரே கிருஷ்ணா. குருதேவுக்கு ஜெய்.